இருந்த அந்த காலம் சரியில்லை. தம்பி என்னன்னு அறிமுகப்படுத்துறீங்க?
விஜய் டிவி கலக்க போவது யார் புகழ் விவசாயி.
விவசாயி தன்னம்பிக்கை பேச்சாளர், அது தெரியுமா அண்ணே?
தன்னம்பிக்கை பேச்சாளா?
தண்ணி பேச்சாளர், தன்னம்பிக்கை பேச்சாளர்.
கேள்விப்பட்டல.
நீங்க வேற, இங்க மலை கோவில் தானே, திருச்சியில மலைக்கோட்டை இருக்கலாமே, அடிவாரத்துல நின்னு என் தம்பி பேசுனா பாருங்க, மோட்டிவேஷனல் ஸ்பீச், தன்னம்பிக்கை பேசுறான்.
ஆமா, திருச்சினா பேசுவான். நான் இப்ப நாமக்கல் வர்றாங்க, திருச்சி பக்கமே போறதில்ல.
வராதீங்க, அப்படியே பைபாஸ்ல வந்துருங்க, நாங்க காரணம் வேண்டாம்.
கரூர் வந்து வந்துடுற. திருச்சிக்கு நம்மளுக்கு ஆகல, வேண்டாம். இவன் தான் பின்னாடி தெரியுமா?
நான் கேக்குறேன் நடுவர்களே, மலைக்கோட்டை அடிவாரத்துல நின்னு பேசுறாங்கா. மனிதன் எப்படிப்பட்டவன்? மனிதன் வாழ பிறந்தவன். மனிதன் வாழ்க்கை, மனித வாழ்க்கை என்பது மனிதன் பேச ஆரம்பிச்சா ஒருத்தன் மலை உச்சிக்கு போய் ஏறி குதிச்சு சாகலாம்னு போனான். தம்பி பேச கேட்டா பாருங்க, படபடன்னு கீழே வந்து உட்கார்ந்துட்டான். உட்கார்ந்தவன் இவன் பேசி முடிகிற வரைக்கும் அமைதியா இருந்தான். மனுஷன் வாழ பிறந்தவன், மனிதன் வாழ பிறந்தவன் பாருங்க, வாழ்றேன் வாழ்றேன். கடைசி அவன் பேசி முடிச்சுட்டுன்னு இறங்குறதுக்கு முன்னாடி அந்த பையன் வந்து இவன் கிட்ட கை விட்டானே, சாகலான்னு போனேன், உன் பேச்ச கேட்டேன், திரும்பி வந்துட்டேன்னா. சரி தம்பி, இனிமேல் பொழ பார்த்துக்கன்னு சொல்லிட்டு வரணும்னு. என் பேச்சு உன்னை சாவ தடுத்து போச்சா அப்படின்னா அவன் சொன்னா ஒரு வார்த்தை, அப்படி எல்லாம் பெருமையா நினைக்காத, இப்படி பேசுற நீ எல்லாம் உசுரோட இருக்கும்போது நான் என்ன தேவைக்கு சாகணும்?
என்ன சொன்னா? வேற மாதிரி சொல்லிருப்பா, டீச்சர் தான் சொல்றேன்.
வந்ததுல இருந்து அந்த காலம் என்னென்ன பாட்டானே, தாத்தா காலத்துல என்னென்ன பாட்டு இருந்துச்சு?
என் தாத்தா,
வயல்வெளி காலத்துல, வயல்வெளி காலத்துல என்ன பாட்டு இருந்தது? தாத்தா காலத்துல
எங்க தாத்தா காலத்துல எப்படி பாட்டுலாம் இருந்துச்சு தெரியுமா?
எப்படி பாட்டு இருந்தது?
ஆஹா, ஒரு பாட்டை எடுத்துக்கலாமா?
ஒரு பாட்டு பாடுங்க. பலத்த கைதட்டல் கொடுங்க நடுவருக்கு. அட்டே அப்பா அண்ணே, அன்னைக்கு சும்மா பாட்டு வண்ண வண்ணமா இருக்கு.
நான் நிறைய பாட்டு நோட்ல வச்சிருக்கேன், அடுத்த வருஷம் பாடு.
நான் கேட்கிறேன்
நான் நிறைய பாட்டு வச்சிருக்கேன், நான் பாட மாட்டேன், அடுத்த வருஷம் பாடு.
அண்ணே, எங்க தாத்தா காலத்துல நீங்க பாடின மாதிரி வயல்வெளி கால பாட்டு இருந்தது. என்ன பாட்டு தெரியுமா? எங்க தாத்தா கல்யாணம் ஆன புதுசுல எங்க பாட்டிய பார்த்து பாடின பாட்டு.
ஓஹோ, என்ன பாட்டு?
என்ன பாட்டு தெரியுமா? அப்பெல்லாம் என்ன பாகவதர் காலம். என்ன பாட்டு தெரியுமாண்ணே? மன்மத
உண்டாக லேட்டாயிடுச்சு, பரவாயில்ல.
அதுக்கப்புறம் கவியரசர் கண்ணதாசன் காலம், எங்க அப்பாவுடைய காலம்.
எங்க காரைக்குடிக்காரன்.
உண்மையா என்ன பாட்டு அவர் பாட்டு? காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை, 2 வருஷத்துல நான் பிறந்துட்டேன்.
ஓ, அது இருக்காதனால
ஆனா கொஞ்சம் கம்மியா வச்சுங்க அண்ணா. 2 வருஷம். இப்ப 4 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு கல்யாணம் ஆச்சு.
ஆமா ஆமா, அருமையான நல்லா இருந்துச்சு.
நீங்க கூட வந்தீங்க. 3 வேளை நல்லா சாப்பிட்டீங்க, நல்லா மூக்கு பிடிக்க சாப்பிட்டீங்க, ஒரு ரூபா கூட மை வைக்க போனீங்க.
இவன்கிட்ட கொடுத்துட்ட கவர் கொடுக்கலையா?
யாரு இந்த வேலைக்கு இந்த ஓனானா சாட்சி?
இந்த ஓனாண்டி நம்பி தானே இந்த ஓனா ஓடிக்கிட்டு இருக்கு.
நான் கேட்கிறேன், சத்தியமா கேட்கிறேன், இதெல்லாம் பிரச்சனைன்னு இப்ப எங்க வாட்ஸ்அப் காலத்துல ஒண்ணு வச்சிருக்க தெரியுமா?
என்ன
மொய் வைக்காம பல பேர் எஸ்கேப் ஆயிடுறான், மாப்பிள்ளை வட்டி கட்ட முடியாம வாழ்நாளெல்லாம் சீரழிவாங்கிறத இன்னைக்கு மாத்திரைக்கு எங்க வாட்ஸ்அப் காலத்துல ஒரு டெக்னிக் வச்சிருக்கிறோம்.
என்ன டெக்னிக்?
மொய் வச்சவன் கையில எல்லாம் மை வச்சு அனுப்புறோம்.
எதுக்கு?
அவனுக்குதான் பந்தியில சோறு. மொய் வச்சிருக்கிறியா?
ஓ,
இந்தாப்பா வா சோறு தின்னு. மொய் வைக்கல போய் வச்சுட்டு வா, அப்புறம் வந்து தின்னு. இது தெரிஞ்சுட்டு சில பேர் என்ன பண்றாங்க தெரியுமா? மஞ்சுநாத மாதிரி 5 ரூபாய்க்கு மைட்டப்பா வாங்கி அவனே மொய் வச்ச மாதிரி மை வச்சுட்டு வந்து உண்மையா சொல்ற நடுவர்ல அடுத்த பத்திரிக்கை 500 திங்கிறவன் 5000 பேர் இடம் வந்தா எப்படி தின்னானே தெரியாம மாப்பிள்ளை கடைசி வரைக்கும் இருக்கிறான்னா
என்ன இதை சொல்லாத. எங்க ஊர்ல ஒரு நேற்று மாப்பிளக்காரன் 1200 பேர் கல்யாணத்துக்கு வந்தாங்க. எல்லார் காலையும் விழுந்து கும்பிட்டானா. 50 பேர் காலையும் விழுந்து கும்பிட்டான்.
எப்படின்னு
என்னடா அவ்வளவு பாசமான்னு கேட்டேன்.
ஆசீர்வாதம்.
அப்படித்தான்டா நினைச்சேன். எவனோ என் செருப்பை மாட்டிட்டான், எவனும் தெரியல அப்படின்னு சொல்லி எல்லார் காலையும் விழுந்தாங்க.
அதை செக் பண்ணிருக்கேன்.
அங்கிட்டு ஒருத்தன் போனவன் சோடி சரியில்லை சோடி சரியில்லைன்னு போறான். பொண்ணு மாப்பிள்ளை சொல்றான்னு பார்க்க அவன் எடுத்த சோடி சரியில்லைன்னு
நடுவர்களே, உங்க தங்கச்சி என் மனைவிய பார்த்து மன்மதலீலை வாசல்லயே படுத்துக்கோ, வீட்டு பக்கம் வந்துடாத. இல்ல வீட்டுல சோறு போடுவாங்களா?
போட மாட்டான்.
எங்க இங்க வாட்ஸ்அப் காலத்துல ஒரே ஒரு பாட்டுங்க. என்னமோ எங்க பாட்டெல்லாம் அசிங்கம், எங்க பாட்டெல்லாம் குழந்தை குட்டியோட கேட்க முடியாது, எங்க பாட்டெல்லாம் வாட்ஸ்அப் காலத்துல ரொம்ப ஆபாசமா இருக்கு. நானே இப்ப இதே முருகன் சன்னிதானத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு காதல் பாட்டு தானே பாடுறேன். அந்த பாட்டுல ஏதாவது ஒரு விரசமான வரி இருக்கா சொல்லுங்க, நான் பாக்குறேன். நான் கேக்குறேங்க, இதே குடும்பத்தோட உட்கார்ந்து எல்லாரும் கைதட்டி ரசிக்கிற மாதிரி தேவர் மகன்கிற படத்துல இசைஞானி கொடுக்கலையாங்க?
ஆஹா ஆஹா.
கொடுங்கண்ணே. அந்த இசை கலைஞர்களுக்கு ஒரு நல்ல கைத்தட்டு கொடுங்க. நான் கேட்கிறேன், 10 மாசம் அடுத்த வாரிசு.
ஓ,
நான் கேட்கிறேன் நடுவர் அவர்களே, ஒரு 4 விஷயத்தை நறுக்குன்னு சொல்லிட்டு உட்காருங்க.
நல்ல நறுக்கு நறுக்குன்னு கேளுப்பா.
நான் கேட்கிறேன், எங்களுடைய வயல்வெளி காலம் பொன்னான காலம். என்ன பொன்னான காலம்? நான் கேட்கிறேன், எதை பார்த்தாலும் பயப்படுற காலம் அவங்க காலம்.
அது உண்மை உண்மை.
உண்மையில என்ன? எதை பார்த்தாலும் பயப்படுற காலம் அவங்க தானே. நான் கேட்கிறேன், தனியா ஆம்பளை பையன் ஐயோ போகாத சாமி எப்போ எல்லாம் வயல்வெளி காலத்துல இவங்க ஆளுகள் எதெல்லாம் பாட்டு எழுதி வச்சாங்க.
எப்போ அப்போ
வேப்பமர உச்சியில் நின்னு பேயொன்னு ஆடுது, விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க, உந்தன் வீரத்தை குழந்தையிலேயே எண்ணி வைப்பாங்க. யாருங்க பண்ணாங்க? இவங்க ஆளுங்க பண்ணாங்க.
அப்பா எனக்கு வேணாம், இனிப்பு ஓவர் சுகர்.
தம்பி நான் கேட்கிறேன், இன்னைக்கெல்லாம் இருக்கிற தலைமுறைகள் தயவு செய்து யோசிச்சு பாருங்க. வாழ்க்கையில எவ்வளவு நீங்க அடுத்த தலைமுறை 7 தலைமுறை 8 தலைமுறை 10 தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சது உங்களுடைய வயல்வெளி கால நடுவர் அவர்களே.
அது உண்மை.
ஆனா எங்க வாட்ஸ்அப் தலைமுறை என்ன தெரியுமா? 8 தலைமுறைக்கு சொத்து வேண்டாம், 7 தலைமுறைகளுக்கு கல்வி கொடுங்க, அந்த கல்வியால அவனா பிழைப்பான்னு சொல்றதுதான் எங்களுடைய இந்த தலைமுறைனா.
ஆஹா,
நான் சொல்ற நடுவர்களே, உங்க தலைமுறையில பாஸ் பண்றதே பெருசு. ஐயா
அவர் பேசட்டும்,
இல்லை வச்சிருக்கீங்க தாயன்பு.
எப்படியும் வச்சு முடிச்சு நீ பேசி முடிக்கிறதுக்குள்ள ஆறு ஈ பூச்சி எல்லாம் வந்து
6 6 சூப்பர். நான் கேக்குறேன், வாழ்க்கையில உங்க காலத்துல பாஸ் பண்றதே பெரிய விஷயம் இல்ல.
ஆறு. அது உண்மை.
பாஸ் பண்றதே பெரிய விஷயம் இல்ல.
கண்டிப்பா.
நான் கேட்கிறேன், பெரியவங்க எல்லாம் இருந்திருக்காங்க, பாஸ் பண்ண முடியாமையே பள்ளிக்கூடத்தை விட்டு ஒதுங்குறவங்க பல பேர் இருக்காங்களா இல்லையா?
நிறைய.
ஆனா எங்க வாட்ஸ்அப் காலத்துல சொல்ற நடுவர் அவர்களே, இதோ இங்க பக்கம் கரூர் தாண்டி திண்டுக்கல் போனீங்க அப்படின்னா இந்த வருஷம் சரித்திர சாதனை பண்ணாங்க. அடுத்த தலைமுறை குழந்தைகளோட உட்கார்ந்து இந்த பட்டிமன்றம் கேக்குறீங்க. என்ன விஷயம் தெரியுங்களா? திண்டுக்கல்ல உங்களை போல சாதாரணமான ஒரு குடும்பத்தை சார்ந்த ஒரு பெண் பிள்ளை, என்ன தெரியுங்களா, நந்தினின்னு பேரு. இப்ப நடந்து முடிஞ்ச 12ஆம் வகுப்பு பொது தேர்வுல 600க்கு 600 மதிப்பெண் எடுத்து உலக சாதனை பண்ணாங்கன்னா, நான் கேட்கிறேன், அவங்க அப்பா ஒரு கூலி தொழிலாளி நடுவர் அவர்களே. ஒரு கவிஞன் தான் எழுதுனா, ஒரு கூலி தொழிலாளியின் மகள் மூட்டை நிறைய மதிப்பெண்களை சுமந்து வந்தால் எழுதுனான்னு சொன்னார் நடுவர் அவர்களே.
கண்டிப்பா. ஆஹா.
வாழ்க்கையில கைரேகை பார்த்து கைரேகை பார்த்து ஜோசியம் பார்த்து வாழ்க்கையை தீர்மானிச்சது உங்க காலம். கைரேகையே பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை எங்க வாட்ஸ்அப் காலத்துல. ஏன் தெரியுமா நடுவர் அவர்களே?
ஏன்?
கைரேகை தேயும் வரை உழைக்கின்ற பெருமக்கள் இருக்கிறதுனால இந்த காலத்துல வாழ்க்கையில கைரேகையை பார்க்க வேண்டியதில்லை.
ஆஹா.
எங்க பாட்டு கொடுத்தாங்க தெரியுங்களா? எதை நம்பணும்னு, கையை நம்புடான்னு சொன்னாங்க.
ஆஹா.
உன் கையை நம்பி உயர்ந்திட பாரு. அடுத்த தலைமுறைக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்தது எங்க வாட்ஸ்அப் காலம்னு.
கண்டிப்பா.
நான் கேட்கிறேன் நடுவர் அவர்களே, அடுத்த ஒரு திருமணமாகி ஒரு 6 மாதத்துல, 8 மாதத்துல, 10 மாதத்துல, ஒரு சில ஆண்டுகள்ல இந்த சமூகம் திருமணமான தம்பதிகளை பார்த்து கேட்கிற கேள்வி என்ன?
என்ன?
என்னென்ன கேட்பாங்க?
புழு பூச்சி உண்டா?
அப்படின்னா
குழந்தை உண்டான்னு கேட்பாங்க.
கேக்குறேங்க, ஏதோ ஒரு சூழல் காரணமா, ஏதாவது ஒரு குறைபாட்டின் காரணமா கணவனுக்கோ மனைவிக்கோ ஏதாவது ஒரு உடல் சார்ந்த ஒரு தொந்தரவு இருக்கும் போது பிள்ளை பேருங்கிறது கொஞ்சம் தாமதமானா கூட ஒரு உங்களுடைய வயல்வெளி காலத்துல அந்த பெண்ணை பார்க்கிற இடத்திலெல்லாம் வார்த்தையால் நோகடித்தே சாகடித்த காலம் உங்களுடைய வயல்வெளி காலம் நடுவர் அவர்களே.
கண்டிப்பா.
ஆனா இன்னைக்கு அப்படி இல்லைங்க. நவீன மருத்துவ முறைகள் வந்துருச்சு. இன்னைக்கு இல்ல, ஒரு மாசம் இல்ல, 6 மாசம் இல்ல, எப்படியாவது வாழ்நாளில் தங்களுக்கென பெயர் சொல்லுவதற்கான ஒரு குழந்தை பெற்றை உருவாக்கி கொள்வதற்கான வாய்ப்பை அந்த முருகனுடைய அருளால் இன்றைய நவீனம் கண்டு கொடுத்திருக்கிறது அப்படின்னு சொன்னா அதெல்லாம் இன்னைக்கு வாய்ப்பா தெரியுதா இல்லையா? நான் கேட்கிறேன்.
கண்டிப்பா.
இதெல்லாம் வந்து எதுவுமே தெரியல. நான் கேட்கிறேன் நடுவர் அவர்களே, என்ன சாதிக்கு பிறந்தோம் என பார்த்தது உங்களுடைய வயல்வெளி காலம், என்ன சாதிக்க பிறந்தோம் என பார்த்ததுதான் எங்களுடைய வாட்ஸ்அப் காலம்னு சொன்னா நான் கேட்கிறேன், ஒரு காலத்துல வண்டி ஓட்டிட்டு போறீங்க, வண்டி ஓட்டிட்டு போகும்போது நம்மளாம் பட்டிமன்றம் போகும்போது ஊருக்கு அடையாளம் தெரியாம பாதி வழியில நின்று இருக்கிறோமா இல்லையா?
ஆமா
வேப்ப மரத்துல போய் முட்டிட்டு நின்னுட்டு இருக்கிறோமா இல்லையா?
ஆமா.
ஆனா இன்னைக்கு அப்படி இல்லைங்க, கூகுள்னு இருக்கு.
கூகுள் இருக்கு, வழிகாட்டுது.
இருக்கானே, அது வழிகாட்டுதா இல்லையா? நேரா போ, இடது பக்கம் போ, 10 மீட்டர்ல பாரு ஐயங்கார் பேக்கரி, சூடா போட்டா வாங்கி சாப்பிட்டு காசை கொடு. சொல்லுதா இல்லையா? நான் கேட்கிறேன், நல்லா சொல்லுதுல?
அருமையா சொல்லுது.
வாங்கி சாப்பிட்டு வண்டி வந்து சேரமா இல்லையா?
Turn left. ஒரு லேடி தான் அதுல பேசும்.
ஆமாண்ணே.
Turn left, turn right, straight 16 kilometers only, stand right.
ம் ah ம்
அன்னைக்கு போட்டு போனேன் திருநெல்வேலியில, கரெக்டா கொண்டு சுடுகாட்டுல விட்டா சீதை.
நான்
கரெக்டா சொல்ல வேண்டிய தூக்கி அந்த அம்மா.
நடுவர் அவர்களே, அவங்க காலத்துல பெண் குழந்தைகள் பிறந்தால் அள்ளி கொஞ்சினாங்களா?
இல்லையே, கள்ளிப்பால் கொடுத்தார்.
யோசிச்சு பாருங்க. சத்தியமா நடுவர் அவர்களே, 3 பிள்ளையா பிறந்தா அவன் முச்சந்தில தான் நிப்பான். 4 பிள்ளையா பெத்தானா அவனுக்கு நடுத்தருவுல தான் சோறு. 5 புள்ள பிறந்தா அரசனு ஆண்டியாவாங்க. ஒவ்வொரு பெண் குழந்தைகளுக்கும் அப்பனுக்கு சாபம் விட்ட காலம் அந்த காலம்.
அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு என்ன தெரியுமா வித்தியாசம்?
என்ன வித்தியாசம்?
கள்ளிப்பால் கொடுத்தா அந்த காலம், அள்ளி பால் கொடுத்தா இந்த காலம் தான்.
சபாஷ்ங்க.
வாழ்க்கை.
நான் கேட்கிற நடுவர் அவர்களே, சத்தியமா சொல்றேங்க, பெண் குழந்தைகள் எந்தெந்த வீடுகளில் எல்லாம் பிறந்திருக்கிறார்களோ அந்தந்த வீடுகளை எல்லாம் சாபமாக பார்த்தது உங்களுடைய வயல்வெளி காலம். ஆனா பெண் குழந்தைகள் நம்ம வீட்டிலும் பிறக்காதான் ஏங்கி பெண் குழந்தைகள் பிறந்தால் அதை வராத வரமாக கருதுகிற காலம் எங்களுடைய வாட்ஸ்அப் காலம். நடுவர் அவர்களே, ஒரே ஒரு பாட்டுன்னு, அந்த பாட்டுல அந்த கவிஞன் இன்னைக்கு உயிரோட இல்ல, நான் முத்துக்குமார்ங்கிற ஒரு அற்புதமான கவிஞங்க. சத்தியமா சொல்றேன், அவன் எழுதுன அந்த பாட்டுக்கு தங்கமீன்கள் படத்துல தேசிய விருது கிடைச்சதுன்னு.
ஆஹா.
நான் கேக்குறேங்க, என்ன தெரியுமா பாட்டு? அந்த ஒரே ஒரு 4 வரியை மட்டும் நான் பாடுறேன். ஆனந்த யாழை மீட்டு கொடுத்தாங்க.
அப்படியா?
அந்த தேசிய விருது கொடுத்த கமிட்டி ஒரே ஒரு வரி எழுதினானே, இந்த வரிகளுக்கா தேசிய விருதுனா இல்ல, இந்த வரிகளுக்கு முன்னாடி அந்த கவிஞன் ஒரு வரி எழுதுனா வசனமா, அந்த ஒரு வரிக்காகவே ஓராயிரம் தேசிய விருதுகள் கொடுக்கலாம்னு சொன்னா. அப்படி என்ன வரி தெரியுங்களா? மகள்களை பெற்ற அப்பாக்களுக்கு மட்டும்தான் தெரியும் முத்தம் காமத்தில் சேர்ந்ததில்லை என்று எழுதினா பாருங்க. நடுவர் அவர்களே, இதெல்லாம் உங்க வயல்வெளி களத்துல இருந்துச்சா? நீங்க சொன்ன மாதிரிங்க, ஆண் குழந்தை பிறந்தால், ஒரு குழந்தை தாங்க எழுதுச்சு, ஆண் குழந்தை பிறந்தால் நீங்க சொன்ன மாதிரி அள்ளி பால் தருகிறாய், பெண் குழந்தை பிறந்தால் கள்ளி பால் தருகிறாய். இது என்ன அறத்துப்பால்? ஓஹோ, காரணம் காசு என்கிற பொருட்பாலான்னு கேட்டாலே நடுவர் அவர்களே, நான் கேட்கிறேங்க, இதெல்லாம் உங்க காலங்க, இதெல்லாம் உங்க காலம்.
ஆஹா,
ஆனா எங்க காலம் அப்படி இல்லை. நான் ரெண்டு விஷயத்த சொல்லி நிறைவு பண்ண.
சொல்லுங்க தம்பி.
அவங்க எங்க காலத்துல புருஷன் பொண்டாட்டிக்கு மரியாதை எப்படி கொடுத்தோம், கணவன் மனைவியை எப்படி மதிச்சாங்க, மனைவி கணவனை எப்படி மதிச்சாங்க. எங்க அண்ணன் வீட்டுல நடந்தது எனக்கு தெரியாது.
யாரு வீட்டுல?
எங்க அண்ணன்
உங்க அண்ணன்.
கூட பிறந்த அண்ணன், நீங்க கூட பிறக்காத அண்ணன்.
சரி சொல்லு. ஆமா ஆமா.
சத்தியமாங்க 42 வயசுல ஏறக்குறைய 17 ஆண்டுகள் சபரிமலைக்கு நான் போயிருக்கேன்.
ஓ, புருஷன்
சத்தியமா சொல்றேன். இப்ப அண்ணே, இப்ப என்ன மாதம்?
இப்ப என்ன மாதம்? சனவரி மாதம்,
அண்ணே தமிழ்ல சொல்லுங்க, தமிழ் மாதத்துல சொல்லுங்க.
தை மாதம்.
தை மாதம். தை மாதத்துக்கு முந்தைய மாதம் எது?
இல்ல பின்னாடி கேட்டா அப்புறம் தெரியும்.
ஒண்ணு சொல்லுங்க.
மார்கழி மாதம்,
மார்கழி மாதம். மார்கழி மாதத்துக்கு முந்தைய மாதம் என்ன?
கார்த்திகா மாசம்,
கார்த்திகா மாசம்னு சொல்லாதீங்க, கார்த்திகை மாதம்.
கார்த்திகை மாதம்.
தெளிவா சொல்லுங்க. நான் கேட்கிறேன், கார்த்திகை மாதம் முதல் தேதி அந்த வெட வெட குளிர்ல அந்த மாலையை போட்டுக்கிட்டு பஜனை பாடி 48 நாள் விரதம் இருந்து அந்த ஐயப்பனை பாக்குறது எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? எங்க அண்ணன் போய் கேட்டேப்பா, அந்த கால மனுஷன் தான் சொன்னாரு, மாலை போடலான்னு இருக்கேன்ப்பா, எப்பப்பா போடலான்னு.
ஆஹா,
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்
பயந்துட்டாரா?
அப்படிதான் கேட்டே. அப்படி சொல்லாதப்பா, இத்தனை வருஷமா போட்டுட்டு இருக்க, ஏப்பா நீ அந்த கால மனுஷன், நீ கூட இப்படி சொல்லலாமான்னு. வேண்டாம்ப்பா, வேணாண்டாங்க. ஏ சொன்னா கேளு, இந்த மார்கழி மாசத்துல, அதுக்கு முன்னாடி கார்த்திகை மாசத்துல அழகா குளிர்ல அந்த மாலையை போட்டு அந்த பஜனை பண்ண எவ்வளவு நல்லா இருக்கும்னு ஒரு ரெண்டு வரி பாடி காட்டுறேன்.
ஓ, ஆஹா,
இருமுடி தாங்கி ஒரு மனதாகி. நான் கேக்குறேங்க, கைதட்டல் கொடுத்த அன்பு நெஞ்சங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. அண்ணே நான் கேட்கிறேன்னே, இதை பாருங்க. பாடினதுக்கு அப்புறம் எங்க அண்ணன் சொன்னாரு, மாலை போட வேண்டாம்னு சொல்லலடா. அந்த கால மனுஷன் சொன்ன வார்த்தை. 365 நாள் மாலை போடணும்.
அவ்வளவு பக்தியா?
எப்பா ஒரு மண்டலம் 48 நாட்கள், அது என்ன 365ன்னு? மாலை போட்டா தாண்டா வீட்டுல மரியாதையே வருதுங்க.
ஓ
மக்கள்லாம் சிரிக்கிறாங்க, ஏதோ வாங்க சாமி போங்க சாமி. சாமியோ சாமி நடுவர் அவர்களே, மாலை போட்ட நேரத்துல எங்க அண்ணன் எங்க அண்ணிட்ட ஒரு கப் காபி தானே கேட்டாரு.
ஓஹோ. ஒரு கப் காபி.
ஒரு கப் காபி.
ஓஹோ.
எங்க அண்ணி சொன்ன வார்த்தையை அப்படியே மலைக்கோயில் முன்னாடி சொல்றேன். என்ன தெரியுமா அண்ணே? வாங்க சாமி, உட்காருங்க சாமி, காபி சாமி குடிக்கிறீங்களா சாமி? காபி சாமி சூடு சாமி கம்மி சாமியா இருந்த சாமி சொல்லுங்க சாமி. ஆறி போன காபி சாமியை குண்டா சாமியில ஊத்தி சாமி, அடுப்பு சாமியில வச்சு சாமி, ரெகுலேட்டர் சாமிய ஓபன் சாமி பண்ணி சாமி, சிம் சாமியில அடுப்பு சாமியை வச்சு சாமி, லைட்டு சாமியில டொப்பு சாமின்னு பத்த சாமி வச்சு சாமி, ஆறி போன காபி சாமியை சூடு சாமி பண்ணி சாமி, குண்டா சாமியில இருந்த சாமியை டம்ளர் சாமியில ஊத்தி சாமி, ஸ்டூல் சாமியில வச்சற சாமி, நீங்க கை சாமியில கொட்டாம சாமி, நாக்கு சாமி சுட்டாம சாமி, டமக்கு சாமி டமக்கு சாமி வெள்ள குடிச்சிடு சாமி, எச்சி டம்ளர் சாமியை சலதாரி சாமியில வச்சிருங்க சாமி, கொலா சாமியை திறந்து சாமி, தண்ணி சாமியை விட்டு சாமி, சபீனா சாமியை தொட்டு சாமி, விலைக்கு சாமி, வெயில் சாமியில காய வச்சுற சாமியே
சரணம் ஐயப்பா. குடும்பம் குடும்பம்.
நல்லா பாத்தீங்களா? குளம் எல்லாம் சாமி, டம்ளர் சாமி, ஸ்டூல் சாமி, சபீனா பொடி எல்லாம் சாமி.
காப்பி சாமி.
அந்த காலத்துல மரியாதை நாங்க எங்க அண்ணனை தேடி வீட்டுக்கு போன நடுவர் அவர்களே, மலைக்கு போயிட்டு வந்தாச்சு.
ஓ
எங்க அண்ணன் ஏதோ வேலை விஷயமா வெளியில போயிருக்காரு. அண்ணன் வீட்டுல இல்ல. அண்ணி அண்ணன் எங்கன்னு, அது எங்க தெரியுதோ கேக்குறேன்.
ஓ
அந்த காலத்துல மட்டும் பண்பாடு நாகரீகம் குடும்ப உறவுகள்லாம் மேலோங்கி இருந்த மாதிரியும் ஏதோ எங்க காலத்துல என்ன அண்ணே இப்படி ஒரு வார்த்தையை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். என்ன தெரியுங்களா? ஒரு காலத்துல எல்லாம் இங்க நிறைய பேர் உள்ளூர்ல இருக்காங்க. வெளிநாடுகள்ல வேலைக்கு இருக்கிறவங்க நிலைமை உங்களுக்கு தெரியுமே. வெளிநாட்டுல வேலைக்கு இருக்கிறவங்க 5 நாள் இல்லைங்க 6 நாள் உழைக்கணும். 6 நாள் உழைச்சிட்டு ஞாயிற்றுக்கிழமை அவனுடைய தனிப்பட்ட வேலைகள், துணி துவைக்கிறது, அந்த வாரத்துக்கு தேவையானதெல்லாம் சரி பண்ணி வைக்கணும். அதை விட மிச்சமான நேரம் என்ன தெரியுங்களா? பொண்டாட்டி கிட்ட பேசுறக்கோ பெத்த தாய் தகப்பன்ட்ட பேசுறக்கோ வெளிநாட்டுல இருக்கிறவன் பேசணும்னா கிலோமீட்டர் கணக்குல லைன் நிக்குமாமானே சவுதி அரேபியா, மலேசியா, சிங்கப்பூர் முதலிய நகரங்கள்ல. ஆனா முகமே பார்க்க முடியாம வாழ்க்கையே முடிஞ்சு போயிடுமோங்கிற கனவோடு ஏங்கிக் கொண்டிருந்த பல தாய்மார்கள்லாம் இன்னைக்கு புருஷ வெளிநாட்டுக்கு போனா கூட இங்க பக்கத்துல இருக்கிற கோயம்புத்தூருக்கு போன மாதிரி அப்படி ஒரு உணர்வுல தான் இருக்காங்க. என்ன காரணம் தெரியுங்களா? வாட்ஸ்அப் வழியாக முகம் பார்த்து தன் கணவனின் முகத்தை பார்க்கலாம், மனைவியின் முகத்தை பார்க்கலாம், பிள்ளைகளின் முகத்தை பார்க்கலாம்னு சொன்னா நடுவர் அவர்களே, இப்படிப்பட்ட தொழில்நுட்ப வளர்ச்சி எங்களுடைய வாட்ஸ்அப் காலத்தில் இருப்பதனால் வயல்வெளி காலம் என்பது பழமையின் புள்ளி. ஆனால் எங்கள் வாட்ஸ்அப் காலம் என்பதுதான் புதுமையை அள்ளி தருகிற அற்புதமான காலம் என்கிற நல்ல தீர்ப்பை இந்த அற்புதமான அடியார் பெருமக்களுக்கு தருவீர்கள் என்கிற நம்பிக்கையோடு வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் கோடி நன்றிகளை உங்கள் பாதங்களில் பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆக அருமையான பேச்சும் பாட்டும் சிறப்பு. இப்படி பேச பதிலுக்கு பதில் எப்படி பேசுறாங்க பாத்தீங்களா? நீங்க எல்லாத்துக்கும் கை தட்டி நடுவர் எப்படி திருப்பி சொல்றது? அந்த ஆயா எல்லாத்துக்கும் நான் என்ன செய்ய? ஆனா பாத்தீங்களா எவ்வளவு அமைதியா உட்கார்ந்துருக்காங்க பாருங்க, அவ்வளவு கூட்டம் ரசிக்கிறாங்க. நேற்று ஒரு பட்டிமன்றம் ஆரம்பிச்சு அரை மணி நேரம் தான் ஆச்சு. ஒருத்தன் ஓடியாந்து 100 ரூபா அன்பளிப்பு கொடுத்தான். திருப்பி அரை மணி நேரம் ஆச்சு, அதே அழுக்கிட்டு இருந்து வர்றான். எப்படி சுத்துறான்னு தெரியல. இந்த 100 அப்படின்னா அவ கொடுத்த கூரே சரியில்லை. 200 வந்துருச்சு. அரை மணி நேரம் ஆச்சு, பின்னாடி வந்துட்டான். இப்படி சொல்ற சவுண்ட். இந்த 50 அதே ஆளு 3% பிரிச்சுட்டான். பட்டிமன்றம் 3 மணி நேரம் முடிஞ்சிச்சு. எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க. அவன் மட்டும் போகல. போகலையானான்னு கேட்டேன். போதையில எல்லாத்தையும் கொடுத்துட்டு திருப்பி தந்துரு அப்படின்னு கேட்டான். நான் என்னடா பண்றது, 10 ரூபாய் எடுத்துட்டு 240 கொடுத்துருவேன். என் பொண்டாட்டி திட்டுவான். இன்னைக்கு காலம் சரியில்லைங்க. ஒண்ணும் இல்ல, திண்டுக்கல்ல இருந்து கோயம்புத்தூர் பஸ் ஏறினேன் மத்தியானம் 2 மணிக்கு. இந்த 3 பேர் சீட்ல 3 சீட்டு முன்னாடி ஜன்னல் ஓரமா உட்கார்ந்தேன். பஸ் ஸ்டாண்ட விட்டு தான் வெளியில வந்து ஒருத்தர் ஓடியாந்து என் பக்கத்துல உட்கார்ந்தான். பட்டையெல்லாம் போட்டிருந்தான். வெளிப்பட்டை மட்டும் இல்ல உள்பட்டையும் போட்டிருந்திருப்பாங்க போல, எனக்கு தெரியும். பஸ் எங்க போகுதுன்னு கேட்டான். எங்க போகுதுன்னே தெரியாம ஏறி இருக்கான்னா எவ்வளவு பெரிய போதையா இருப்பான். பஸ் கோயம்புத்தூர் போகுதுன்னு. அப்படிலாம் போகக்கூடாதே அப்படின்னா. ஆகா சிக்கலை கோர்க்கிறான்னு எந்திரிக்க போனேன். கம்பியோட கேட்டு போட்டு புடிச்சுக்கிட்டான். உக்காரு உக்காரு. நான் சன்ன ஓரமா அப்படியே சார்ந்துக்கிட்டேன். கண்டக்டர் வருவாரா வருவாருன்னு இந்த மரியாதை கொடுக்கணும். என்னென்ன ஊர் வரும் கேட்டான். ஒட்டஞ்சத்திரம், தாராபுரம், பல்லடம், காரணம் பேட்டைன்னு. அப்படிலாம் வரக்கூடாதுன்னா. எந்திரிக்க போனோம்னா வாந்தி எடுக்கிற மாதிரியே நம்ம வாய்ட்ட கொண்டு வர்றான். எடுத்து தொலைய மாட்டான். உட்காந்துக்கிறான். நான் இப்படி ஏன் சாஞ்சவன் ஊர்ல தம்பி அண்ணன் சொல்லிட்டேன் வாங்கி வாயில விட்டுருவான். தம்பி ஒட்டஞ்சத்திரம் ரொம்ப நாளா அந்த இடத்துல இருக்கு, தாராபுரமும் ரொம்ப நாளா அந்த இடத்துல இருக்கு. தாராபுரத்தை தூக்கி பல்லடத்துல வைக்கணும், பல்லடத்தை தூக்கி ஒட்டஞ்சத்திரத்துல வைக்கணும். என்ன சொல்றாங்கன்னு கேட்டான். முடியாதுன்னா வாங்கி வாயில விட்டுருவான். அப்படியே செய்வோமே அப்படின்னு நாங்க பேசினதை பின்னாடி ரெண்டு பேர் கேட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அதுல ஒருத்தன் சொன்னா, முன்னாடி பாரா ரெண்டு குடியார போய் என்னம்மா பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா, குடிச்சதால மாட்டினதுன்னா. பக்கத்துல இருந்தவன் சொன்னான், இவன் கொஞ்சமா தான் ஏற்றிருப்பான் போல இருக்கு, அந்த ஜன்னல் ஓரமா மூக்கு நீளமா இருக்கவன் தாண்டா ஃபுல்லா ஏற்றிருப்பான் போல இருக்கு. இவன் சொல்றதுக்கு ஆமா போடுறாங்க. ஏன்னா அன்னைக்கு காலம் அப்படி காலம் சார். நான் உண்மையை சொல்றேன். ஒரு காலத்துல ஊருக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் குடிப்பான். குடிச்சவன் சாயந்தரம் 6 மணி ஆச்சுன்னா தலையில துண்டை போட்டு ஓரமா போனான். இப்ப ஊருக்கு ஒரு ஆள் ரெண்டு ஆள் தான் குடிக்காத இருக்கு. இப்ப சாயந்தரம் 6 மணி ஆச்சுன்னா இந்த ஆளு தலையில துண்டை போட்டு போக வேண்டியிருக்கு. எவன் கண்ணுலையும் மாட்டிடக்கூடாது, எப்போ உங்களுக்கு தெரியல. வாழ்க்கை நல்லா இல்லை சார். ஒரு சொல்றாரு, இன்னைக்கு வாழ்க்கை நிம்மதியா இருக்கா? நிம்மதியா ஒரு மனுஷன் வாழ முடியுதா? இந்த நிமிஷம் ஒண்ணும் இல்லைங்க. இந்த ஆனா சில விஷயங்கள் நல்லா இருக்கு. ஒரு உண்மையை ஒத்துக்கிறேன், என் மனைவி மாதிரி தாலாட்டு பாட்டு பாட முடியும். என் மனைவி MA இசை, திருவையாறு இசைக்கல்லூரில படிச்சவர். அவ பிள்ளைய போட்டு தொட்டில தாலாட்டுவா பாருங்க. இசை ஆசிரியை உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாரு, நீங்க பிள்ளைய நம்ம எப்படி தாலாட்டுங்க. அண்ணே ஒண்ணு காட்டுங்க தம்பி, ஒரு ஆர்டர் தம்பி கீபோர்டுல காட்டுங்க, வாயில காட்டுங்க, தண்டியா காட்டுற, மெதுவா காட்டியா. அவ பிள்ளைய தொட்டில தாலாட்டுவா பாருங்க. பிள்ளைய தொட்டில போட்டு பாட்டே அவ்வளவுதான்டா. கதவை திறந்து வந்து 32 நாய் படுத்து கிடக்கு. யாண்டி இத்தனை நாய் கிடக்குது? வந்த நாயெல்லாம் சும்மா தான் இருக்கு, சொந்த நாய் தான் குறைக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு காலத்துல எப்படி தாலாட்டு பாட்டு பாடினாங்க, இன்னைக்கு தாலாட்டு பாட்டா ஒழுங்கா பாடுறாங்களா? நான் தீர்ப்புல நிறைய விஷயம் சொல்ல வேண்டியது இருக்கு. இப்பொழுது அந்த காலம்தான் வயல்வெளி காலம்தான் என்ற அணியை நிவர்த்தி செய்து பேச வருகிறார் பாசத்துக்குரிய அருமை அக்கா சாந்தாமணி அவர்கள்.